வணக்கம் பட்டாபிராமன் சார்.
வணக்கம் சார்.
தவெக சம்பவம் தொடர்பாக கிட்டத்தட்ட 41 பேர் உயிரிழந்திருக்காங்க. இந்த வழக்கு வந்துட்டு சிபிஐக்கு மாற்றப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மதுரை கிளை உயர்நீதிமன்றத்துல மனுலாம் தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அந்த மனு வந்துட்டு ஆரம்ப கட்டத்திலேயே வந்துட்டு சிபிஐக்கு உத்தரவிட முடியாது அப்படின்னு சொல்லி நீதிபதிகள் வந்துட்டு தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. வழக்கறிஞரா நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
வழக்கறிஞராக இந்த விஷயத்தை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, பெட்டிஷனருக்கு எந்த ஒரு சான்ஸும் கொடுக்காம கேஸை டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்கன்னு தான் நான் நினைக்கிறேன் சார்.
எதனால sir?
Sir, jail is exception. Bail is a great grand right of the person who is fundamentally equipped for the above. Bail is completely a right. And CBI investigation, it is necessarily needed, which is asked by the Tamilaga Vettri Kazhagam. It is their right. As a party, it has a fundamental right. Nobody can question their rights.
Sir, இப்போ சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா மாநில அரசு ஆல்ரெடி தனிநபர் ஆணையம் மூலியமா ஒரு விசாரணை நடத்திட்டு இருக்கும்போது எதற்காக சிபிஐக்கு உடனடியாக இது வந்துட்டு அரசியலா இங்க பார்க்க கூடாது அப்படின்னு தானே சொல்லியிருக்காங்களா சார்?
தனிநபர் விசாரணை கமிஷன்றது வந்து அவங்க வந்து இதில் வந்து ஏதாவது கைட்லைன்ஸ் கொடுக்க முடியுமான்ற கொஸ்டினை தான் வந்து தனிநபர் கமிஷனுக்கு வந்து tamilnadu கவர்மெண்ட் வந்து அசைன் பண்ணியிருக்காங்களே தவிர, நீங்கள் எல்லாம் அக்யூஸ்டு, இவங்கெல்லாம் வந்து கான்விக்டு, இவங்கெல்லாம் வந்து முறையான குற்றவாளிகள்னு வந்து எந்த கமிஷனில் எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் tamilnadu கவர்மெண்ட் ஜிஓ பாஸ் பண்ணலை. அப்படி இருக்கும்போது சிபிஐக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய விஷயத்தை வந்து tamilnadu கவர்மெண்ட்டோ tamilnadu போலீஸோ இன்வெஸ்டிகேட் பண்ணுறதுன்றது வந்து will not find a fruitful result, because they question the basis. அதாவது என்னென்னா, மின்சாரம் வந்து கட்டாயிருக்கு, ஜென்ரேட்டரில் ஒயர் இதுவாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் அதில் நடந்திருக்குதா சொல்லக்கூடிய விஷயத்தில், அங்கே இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் வந்து பாதுகாக்கணும்னு சொல்லியிருக்கிற விஷயத்தில் எந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் இருந்தாலும் எந்த இமேஜஸ், அதாவது பார்வையான விஷனுக்கு தெரியக்கூடிய விஷயமாக இருக்கிறதெல்லாம் வந்து எப்போ வேணாலும் வந்து மறைக்கப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படக்கூடிய இருக்கும்போது சிபிஐ விசாரணை கேட்கறது எந்த தவறும் கிடையாது. அது மட்டும் இல்லை, மனுதாரருக்கு அவருக்கு எல்லா விதமான இந்திய அரசமைப்பு சட்டத்துப்படி அவருக்கு எல்லா தகுதியும் இருக்கு. தூக்குல போடுறவங்களுக்கே வந்து என்னுடைய இதை வந்து சொல்லக்கூடிய உரிமை இருக்கும்போது மனுதாரருக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லையா?
அடுத்ததா பாத்தீங்கன்னா BussyAnand அவர்கள் வந்து இந்த ஏபி பெட்டிஷன் போட்டிருந்தார் சார், தனக்கு முன்ஜாமீன் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப தனி தலைமறைவா இருக்கிறதுனால தனிப்படையெல்லாம் அமைச்சு தேடிட்டு இருக்காங்க
சார். தலைமறைவா இருக்காங்கன்னு யார் சார் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க? அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் கிடையாது. தலைமறைவுன்னு சொல்ற வார்த்தையே தவறான விஷயம். நீங்க வந்து அவருக்கு ஏதாவது வாரண்ட் கொடுத்துருக்கீங்களா? போலீஸ்லேருந்து ஏதாவது வாரண்ட் கொடுத்துருக்கீங்களா? வாரண்ட் கொடுக்காம எப்படி நீங்க தலைமறைவுன்னு சொல்லலாம்?
இல்ல, ஆரம்பத்துல இருந்து இதுதானே சார் காவல்துறை தரப்புல இருந்து தெரிவிக்கிறாங்க.
அதுதான் சார் அதுதான் தவறான தகவல்னு சொல்ல வரேன். என்னன்னா, வாரண்ட்டு கொடுத்து அப்பா இந்த மாதிரி இத்தனை மணிக்கு உங்களை வந்து சமன், உங்களுக்கு வந்து விசாரணை, உங்களுக்கு சமன் கொடுக்குறேன் வரணும்னு சொல்றது தான். கொடுக்காமயே எப்படி நீங்கள் வந்து ஒருத்தர் வந்து குற்றவாளி இல்லை இல்லை இவர் தான் கொலையே பண்ணிட்டாருன்னு சொல்லிடுவோமா? நம்ம அரசியலமைப்பு சட்டத்தில் அந்த மாதிரி சட்டத்தில் வழியே கிடையாது.
இத்தனைக்கும் பெயில் கேட்டு பெயில் வந்து கோர்ட்டில் கொடுத்தாலும் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஒரு சம்மன் கொடுப்பாங்க. சம்மன்ல நீங்கள் வாங்க, 4 மணிக்கு வாங்க, இல்லை 11 மணிக்கு வாங்க அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து சம்மன் கொடுக்கணுங்க இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர். அப்படி இருக்கும்போது எப்படி அவர் தலைமறைவாயிட்டாருன்னு எல்லாம் தப்பான தகவலை சொல்லிட்டு இருக்கக்கூடிய விஷயம் நடக்குது. லீகலாக யோசிக்கக்கூடிய விஷயம் இருக்குது. கான்ஸ்டியூஷனல் ரைட், ஏன் தனிப்பட்ட கான்ஸ்டியூஷனல் ரைட்டை யாரும் வந்து இது பண்ண முடியாது இல்லையா, மீற முடியாது இல்லையா? எப்படி அவர் தலைமறைவுன்னு சொல்றீங்க?
இல்ல, ஆரம்பத்திலிருந்து இந்த தகவல் வந்துட்டு இருக்கு சார்.
கிடையவே அந்த வார்த்தையை தவறு. இல்லை இல்லை இல்லை, ஒரு நிமிஷம் சார்.
மூணு தனிப்படை அமைச்சிருக்கோம் அப்படின்னு காவல்துறை தரப்புல இருந்து சொல்றாங்கல்ல சார்.
அவருக்கு ஏதாவது சம்மன் கொடுத்துருக்கீங்களா? குற்றம் சாட்டப்பட்டதான நபருக்கு ஏதாவது சம்மன் கொடுத்துருக்கீங்களா? போலீஸ் ஏன் வந்து HighCourt ஜட்ஜி கேட்கல? செந்தில்குமார்ஜி வந்து எதுக்கு கேட்கல? Honourable high court judge has not question that whether summon is given to Anand BussyAnand. Bussy ஆனந்துக்கு நீங்கள் வந்து சம்மன் கொடுத்தீங்களா? கோர்ட்டை கேட்டாங்களா? எப்படி தலைமறைவுன்னு சொல்லலாம்?
அப்ப காவல்துறை நாம்ஸ் வந்துட்டு கரெக்டா பயன்படுத்தலையா சார் ஸ்டார்டிங்ல இருந்து?
காவல்துறை முதல்ல இன்வெஸ்டிகேஷனை இன்னும் ஸ்டார்ட் பண்ணல சார். ஏன்னா ஒன் ஹவர் கமிஷனுக்கு வந்து அவங்க போகிறதுக்கு எல்லா சர்வீஸும் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. முக்கியமான வேலையை செஞ்சுட்டு இருக்கும்போது காவல்துறைக்கு சில இடர்பாடுகள் இருக்குன்றது ஒரு விஷயம். இப்போ ஒன் மேன் கமிஷனுக்கு வந்து போகிறதுக்கு அந்த ஜட்ஜாக வந்து ஒரு டீம் போகணும், வீடியோ ரெக்கார்டிங் பண்ணணும், என்ன நடந்திருக்குன்றது அவங்க வந்து அங்கே வந்து விசாரணை கமிஷனில் இருக்காங்க. அப்போ அதோடு அவங்க போவாங்களா இல்லை இங்கே உங்களுக்கு சம்மன் கொடுப்பாங்களா? தலைமறைவுன்னு சொல்கிற வார்த்தை தவறு முதல்ல.
இல்ல, இப்போ வரைக்குமே ஊடகத்திலிருந்து வரக்கூடிய தகவல் என்னன்னா அவர் தலைமறைவா இருக்காரு, 5 தனிப்படை தேடிக்கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு.
அதுதான் தகவலாக, அதாவது ஐயா தவறான தகவல்களை வந்து சொல்லக்கூடியது தப்பு. அவர் BussyAnand இது வரைக்கும் ஏதாவது சம்மன் விட்டுருக்கீங்க? ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். நான் தமிழகம் கட்சி தலைவர் சீமான் இருக்கார். அவரோட வீட்டுக்கு வந்து 11 மணிக்கு வந்து சம்மன் வந்து கொடுக்க போனாங்க. அந்த சம்மனை கிழிச்சிட்டு தான் சொன்னாங்க. அப்போ அவரை எப்படி தலைமறைவுன்னு சொல்லுவீங்க? அவர் அந்த நேரத்தில் கிருஷ்ணகிரியில் இருந்தார். எப்படி நீங்கள் தலைமறைவுன்னு சொல்கிறீங்க? நான் சொல்லக்கூடிய விஷயம் வந்து தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேன்.
புரியுது. இங்க சென்னை HighCourt ல AdhavArjuna மீது ஏன் வழக்கு, அதாவது கைது நடவடிக்கை இன்னும் பாயல? அவர் வந்து ட்வீட்ல புரட்சியை ஏற்படுத்துவதா அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாரு. அதன் பிறகு டெலீட் பண்ணிட்டாரு.
அதாவது புரட்சி ஏற்படுத்துறதா சொல்லக்கூடிய விஷயம், புரட்சி ஏற்படுத்தினதா ஏதாவது அதனால ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டதுனால தான் அது வந்து சொல்ல முடியுமே தவிர அது வரைக்கும் அவர் மேலே எந்த எஃப்ஐஆரும் வந்து ரீசனபிள் கிடையாது.
அது வந்துட்டு மற்றவங்களை வந்து தூண்டுதல் விதமா இருக்காதா சார்?
அதில் எப்படி தூண்டுதல் வரும் சார்? இது தவறான தகவல்களை வந்து மேலே மேலே வந்து அடுக்கி கொண்டு போகக்கூடிய விஷயமா தான் இருக்கும். AdhavArjuna is a person who is having a legal sanctity. அவருக்கு எல்லா தனிப்பட்ட உரிமையும் இருக்குது, தனிப்பட்ட உரிமையும் இருக்குது. அவரோட உரிமையை நீங்கள் எப்படி வந்து டேக் ஓவர் பண்ண முடியும்? அவர் புரட்சின்னு சொல்லக்கூடிய வார்த்தைகள் வந்து எந்த அளவில் எடுக்க முடியும்? முடியவே முடியாது. அவர் எல்லாம் அப்பா நீ இப்போ எல்லாரும் போய் வந்து இப்போ ரோட்டில் இருக்கிற இதெல்லாம் வந்து கல்லெல்லாம் எடுத்து நடு ரோட்டில் போடுங்க, போகிற வண்டிகளை மறைங்கன்னு அப்படி ஏதாவது சொன்னாரா? இல்லையே.
இல்ல.
நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அந்த வார்த்தைகளை யோசிச்சு பாருங்கள். டெக்னிக்கலாகவும் சரி, லீகலாகவும் சரி, கான்ஸ்டியூஷனலாகவும் சரி, AdhavArjuna மேலே எந்த ஒரு புதியும் நீங்கள் இது பண்ண முடியாது, ஓப்பன் பண்ணக்கூடிய விஷயமே கிடையாது. சும்மா வார்த்தைகளுக்காக அவரை வந்து புரட்சி கருத்துக்களை தெரிவிச்சார்னா எப்படி சார் அது? வர வாய்ப்புகளும் இல்லை.
இந்த ட்வீட் போஸ்டுக்கு முன்னாடியே அவர் மீது வந்துட்டு வழக்கு பதியப்பட்டுச்சு இல்ல சார்? 3 பிரிவு கீழே வழக்கு பதிவு பண்ணியிருந்தாங்க.
இப்போ அதாவது வழக்கு பதிவு பண்ணுறதுனாக்க வழக்கு பதிவு பண்ணாலே வந்து அவன் குற்றவாளி, அவரை தூக்கி ஜெயிலில் வச்சிடணுமா?
இல்ல, விசாரணைக்கு உட்படுத்தணும்ல சார்.
அப்போ சம்மன் கொடுத்தீங்களா? அவர் எப்படி அப்ஸ்டாண்ட் ஆகிட்டாரு, ஓடி போயிட்டாரு அப்படின்னு சொல்லக்கூடாது.
ம்.
அவருடைய சட்டப்பூர்வமான அணுகுமுறை இருக்கு. அவர் ஐயா இந்த 11 மணிக்கு சம்மன் கொடுத்து வாங்க அப்படின்னு சொல்லலாம். சொல்றதுக்கு முன்னாடி அவரை குற்றவாளி, அவர் ஊராட்சி கருத்துக்களை தெரிவிச்சிட்டாரு, அதனால அவரை தூக்கில் போட்டுடலாமா ஒரே இதில்? இந்திய அரசியலமைப்பு சட்டம் அது மாதிரி சொல்லவே இல்லை எங்கேயுமே. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கான்ஸ்டியூஷன் தான் சுப்ரீம். கான்ஸ்டியூஷனை நிறைவேற்றக்கூடிய உச்ச நீதிமன்றம் அதுக்கு அடுத்த இடத்துல இருக்கக்கூடிய உயர்வு அமர்வு. அப்படி இருக்கும்போது AdhavArjuna மேலே எந்த ஒரு இதையும் வந்து சொல்லக்கூடிய விஷயமே கிடையாது. ஃபர்ஸ்ட்
vijay வந்துட்டு ஒரு தலைமை பண்பே இல்லை அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்துல நேற்று நீதிபதி செந்தில்குமார் சொல்லியிருந்தாரா சார்?
அவருக்கு அந்த மாதிரி சொல்றதுக்கு அவருக்கு முதல்ல வந்து உரிமையே கிடையாது.
எதனால சார்?
இப்போ எனக்கு வந்து செல்ஃப் டிஃபென்ஸ்னு ஃபர்ஸ்ட் இருக்கு. நான் என் உயிரை ஃபர்ஸ்ட் பாதுகாத்துப்பேன்னா நான் வந்து முதல்ல மற்றவங்கள போயிட்டு நிற்பேனா? என் உயிரை காப்பாற்றினாதாங்க நான் மற்றவங்கள காப்பாற்ற முடியும்.
இல்ல, உங்களை பார்க்க வந்தவங்க மூலியமா தான் சார் உயிரிழப்பே ஏற்பட்டுச்சு சார்.
அங்கே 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 இல்லை இல்லை கிடையாது, அதுதான் தவறு. 30,000 பேர் கூட்டத்தில் எத்தனை நிகழ்வுகள் நடக்கும், எத்தனை பேர் வந்து ஹார்ட் அட்டாக்ல இறந்துக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும்.
ம்.
அப்படி இருக்கும்போது என் உயிரை முதல்ல நான் காப்பாற்றுறதை மற்றவங்களை காப்பாற்ற முடியும். போலீஸ் tamilnadu கவர்மெண்ட் வந்து செயல்பாடுகள் கரெக்டாக பார்த்து செய்யணுமே தவிர vijay மேலே தலைமை பண்பு இல்லைன்னு சொல்கிறதுக்கு எந்த ஒரு முகாந்திரமும் கிடையாது. ஏன் ரோட்டில் விட்டு அடி வாங்கிட்டு போகணும்னு சொல்லக்கூடிய நீதிபதியாக இருக்க முடியுமா இந்த விஷயத்தில்? ஸ்ட்ரெயிட்டாகவே நான் அந்த வார்த்தைகளை நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே இந்த கேள்விகளை வந்து நீங்களே வந்து உணர முடியும். தலைமை பண்பு இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? அதுதான் ஓவர் ரியாக்ஷன் சொன்னேன் நான். அதாவது ஜுடிஷியல் ஆக்டிவிசம்னு சொல்லக்கூடிய வார்த்தை. எனக்கு வந்து இந்த விஷயம் வந்து ஜனாதிபதி வந்து வருத்தம் தெரிவிக்கிறாரு, பிரதம பிரைம் மினிஸ்டர் வருத்தம் தெரிவிக்கிறாரு, தமிழ்நாட்டுடைய சீஃப் மினிஸ்டர் வருத்தம் தெரிவிக்கிறாரு, தமிழ்நாடுடைய முதலமைச்சர் வந்து நடந்த துயரம் நடந்த இடத்துக்கு 1 மணிக்கு போகிறதாகவும் 3 மணிக்கு ரீச் ஆனதாகவும் சொல்லக்கூடிய விஷயம் நடக்கும்போது துயரம் தெரிவிச்சாங்கன்னா துயரம் தெரிவிக்கிறதுக்கு முன்னாடி அட்மினிஸ்ட்ரேஷன் ஒன்று இருக்குது. அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் சரியாக பண்ணணும். அவர் ஒரு தலைமை பண்பு இல்லைன்னு அவர் எப்படி நீங்கள் சொல்லலாம்? யாருமே சொல்ல முடியாது. இதெல்லாம் வந்து உங்கள் கேஸில் இருக்கா? கேஸ் ஃபைல் பண்ணும்போது இந்த ரெமெடியெல்லாம் கேட்டிருக்காங்களா யாராவது? கிடையாது. நான் vijayக்கு தலைமை பண்பு இல்லைன்னு அறிவிக்கணும்னு யாராவது சொல்லியிருக்காங்களா? நான் சொல்ல போன vijayக்கு தலைமை பண்பு இல்லைன்னு அறிவிங்கன்னு ஏதாவது கேஸ் போட்டிருக்காங்களா?
இல்ல.
இல்லை.
ம்.
அப்படி இல்லாத போது கோர்ட்டுக்குன்னு வந்தோமா உங்களுக்கு முன்னாடி இருக்கிற பேப்பரில் என்ன இருக்கோ உங்களுக்கு என்ன அதில் வந்து சரின்னு படுதோ அந்த விஷயத்தை மட்டும்தான் பேசணுமே தவிர சட்டத்துக்கு அப்பாற்பட்டு, அந்த பெட்டிஷனுக்கு அப்பாற்பட்டு, மனுவுக்கு அப்பாற்பட்டு எந்த விஷயங்களையும் நீதிபதிகள் தெரிவிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி BR Gavai மற்றும் உச்சநீதிமன்ற 5 நீதிபதிகள் அமர்வு வந்து ஆல்ரெடி கொடுத்துருக்கு.
ம்.
அப்படி கொடுத்துருக்கும் போது இந்த தகவல், இந்த தலைமை பண்பு இல்லைன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் தெரிவிக்க வேண்டிய அவசியமும் இல்லை.
தலைமை பண்பு இல்லைன்னு சொல்றதுக்கு இவருக்கு எந்த ஒரு அவர் போட்ட பெட்டிஷன்ல யாராவது அறிவிக்க சொல்லியிருக்காங்களா vijay க்கு தலைமை பண்பு இல்லைன்னு?
இல்லை இல்ல இல்ல.
அப்படி இருக்கும்போது அந்த பெட்டிஷன்ல வந்து அது எப்படி வந்து நீதிமன்றம் வந்து அந்த வார்த்தையை சொல்ல முடியும்? அப்சர்வேஷன் கூட சொல்லக்கூடாது. Nupur Shah versus State. In that Supreme Court has held that no personal comments should not be lodged in the court, that too for a constitutional bench, which is, they say it is clearly applicable to all the cases, including this. Nupur Shah versus State.
இப்ப நீதிமன்றமே ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் வந்துட்டு ஃபார்ம் பண்ணியிருக்காங்கல்ல சார், இது எப்படி சார் பாக்குறது?
நீதிமன்றத்துக்கு டிஸ்கிரிஷன் இருக்கு சார். 482லேயே நீதிமன்றத்துக்கு வந்து டிஸ்கிரிஷன் பவர் இருக்கு, ஃபார்ம் பண்ணலாம்.
இல்ல சார், இப்ப தனிநபர் ஆணையம் இருக்குன்னு சொல்லிட்டு அங்க பிரிலிமினரி.
தனிநபர் ஆணையம் வந்து என்ன விசாரிக்கிறாங்க அப்படின்னா, ஃபியூச்சர்ல இந்த மாதிரி அந்த ஒரு நிகழ்வு நிகழக்கூடாதுன்றதுக்கு அவங்க கிட்ட வந்து கைட்லைன் வகுக்கக்கூடிய விஷயத்துக்கு மட்டும்தான் வந்து அவங்கள போட்டிருக்கே தவிர எல்லா, அதாவது அவங்க வந்து எவிடன்ஸ் எடுக்க முடியுமா? முடியாது. எவிடன்ஸ் எடுக்க முடியாது அவங்களால. It is no way connected to them. அவங்களுக்கு எந்த அதிகாரமும் அதில் கிடையாது. இப்போ இந்த மாதிரி ஃபியூச்சரில் இந்த மாதிரி எது போட்ட நெரிசல் எதுவும் ஏற்பட்டுறக்கூடாதுன்றதுக்கு வந்து கைட்லைன் வேணால் அது சொல்ல முடியும், சொல்கிறதுக்காக தான் அந்த ஆணையம் போட்டிருக்கே தவிர it is clearly GO of the Tamil Nadu government to tell what are all the necessary guidelines to make. நீ ஜிஓவையும் எடுத்து பார்த்து சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் எல்லாத்தையும் உங்களுக்கு எதுக்காக இவ்வளோ க்ளீனாக சொல்கிறேன் அப்படின்னா, தனிநபர் ஆணையத்துடைய இது விஷயம் என்னென்ன அப்படின்னா, இதோ இந்த மாதிரிலாம் இனிமேல் ஃப்யூச்சரில் நடக்காமல் இருக்கிறதுக்கு 500 பேருக்கு 50 போலீஸு, 20 பேருக்கு ஒரு போலீஸு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ 20 பேருக்கு ஒரு போலீஸ்னா 30,000 பேருக்கு எத்தனை போலீஸ் இருக்கணும் சார்? சும்மா சாதாரணமாக ஒரு ஃப்ரேம் ஒர்க் அட்லீஸ்ட் ஒரு 6,000 போலீஸாக இருக்க வேணாமா?
கண்டிப்பா. ம்.
அட்லீஸ்ட் நான் வேர்டு யூஸ் பண்ண வேர்டு அட்லீஸ்ட். தனிநபர் ஆணையம் அவங்களுக்கு வந்து சில கைட்லைன்ஸ் தான் கொடுக்க போகிறாங்க. அவங்க வந்து கேஸை நடத்த போகிறதுல இவங்க அக்யூஸ்டு, இவங்க வந்து இவங்க தான் குற்றவாளின்னு சொல்லக்கூடிய அதிகாரம் அவங்களுக்கு கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆணையத்துக்குன்னு என்ன பவர் இருக்கோ அந்த ஸ்பெசிஃபிக் விஷயத்தை மட்டும்தான் ஆணையம் வந்து போய் விசாரிக்க முடியும். பாதிக்கப்பட்டவங்களுடைய மனநிலையை தெரிஞ்சுக்கிறதுக்காக போற்றப்பட்ட ஒரு விஷயம். அதை வச்சு அவங்க கைட்லைன்ஸ் கொடுக்கலாம். இந்த மாதிரி 6,000 பேருக்கு 600 போலீஸ் முடியுமா? முடியாது. தமிழக சீஃப் மினிஸ்டரோ பிரைம் மினிஸ்டரோ தான் 3000 போலீஸ் பாதுகாப்பில் ஈடுபட்டனன்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான் விஷயம். 30,000 பேருக்கு எத்தனை போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கணும்? உங்களுக்கு 2 மணிக்கு வந்து tamilnadu கவர்மெண்ட்டுக்கு ஒரு 2 மணிக்கு இத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு தெரியும். அதை யோசிக்கணும். 20,000 பேர் வந்திருக்காங்க, 20,000 பேருக்கு வந்து பக்கத்து டிஸ்ட்ரிக்ட்லேருந்து போலீஸ் வந்து வந்திருக்கணும். ஏன் வரலன்றது tamilnadu கவர்மெண்ட்டுக்கு தான் வெளிச்சம்.
தகவல் கொடுத்தமைக்கு நன்றிங்க sir.
Constitution is supreme, India is supreme, Indian constitution is ultimate, judiciary is part of the constitution. So they have to take care of public interest. Jai Hind.